போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம். லைம் ஜூஸ் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கர்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ப்ரீ மேரினேட் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷம் இதை மேரினேட் பண்ணி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலாவில் சேர்த்தோன்னா நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளவர், 65 மசாலா, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு paste, lime juice, half egg போட்டுக்கலாம். குவான்டிட்டி ஜாஸ்தி இருந்ததுன்னா ஃபுல் எக் கூட போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தயிர், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரீ மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் எடுத்து இதில் போட்டுடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணோன்னா நல்லா வரும். இந்த மாதிரி மேரினேட் பண்ணுற எல்லாமே நம்ம ஃப்ரீசரில் வச்சு நம்ம பொரிக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் முன்னாடி எடுத்து வெளியே வச்சிடணும். அதுக்கப்புறம் பொரிச்சோன்னா நல்லா உள்ளே நல்லா இறங்கி மசாலா இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எக்கு சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் போகிற பொறப்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் அதே மாதிரி நல்லா வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம போட்டதும் உடனே நம்ம வச்சுட்டு கிண்டணும் அப்படின்னா மசாலாலாம் பிரிஞ்சு வந்துடும். அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டணும். இப்போது ரெடி ஆகிடுச்சு. மாற்றிக்கலாம், ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது நமக்கு எம்மியான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. நம்ம இந்த மாதிரி மேரினேட் பண்ணி ஒரு 1 டே வச்சு எடுத்து யூஸ் பண்ணோன்னா அந்த மாதிரி உள்ளே எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக இருக்கும் டேஸ்ட். Thanks for வாட்சிங்.